அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நிறைவேறாத விருப்பங்கள் வந்து இருக்கும். இது ஒன்று மட்டும் நடந்துருச்சுன்னா போதும், மீதியெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இருக்கும். அது வேலையாகட்டும், தொழிலாகட்டும், இல்லை குழந்தை பாக்கியத்துக்காகட்டும், காதல் கைகூடுவதற்காகட்டும், திருமணத்துக்காகட்டும், வீடாகட்டும், கல்வியாகட்டும், ஏதாவது ஒரு விருப்பங்கள் வந்து இருக்கும். இதுபோல் நிறைவேறாத ஆறு விருப்பங்கள் உங்களுக்கு மூணு நாட்களுக்குள்ளே நிறைவேறுவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடியதை நீங்கள் மற்ற நாட்களில் பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கைகள் எல்லாம் நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கிறதுனால இன்றைக்கி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் ஆறு விருப்பம் எழுதுறீங்க அப்படிங்கும்போது அதில் குறைஞ்சபட்சம் ஒரு நாலு விருப்பமாவது மூணு நாளைக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். சரி, அது என்ன மெத்தடு, ஏன் நாம் இந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் முப்பதாம் தேதி, ஆடி மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை நாளில் நம்ம என்ன விஷயத்தை செஞ்சோம்னாலும் அது கண்டிப்பாக நமக்கு சுபமாக தான் முடியும். அடுத்து இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய வளர்பிறை சஷ்டி திதியானது இருக்குது. வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம முருகப்பெருமானிடம் கேட்கும்போது கட்டாயம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த வளர்பிறைய சஷ்டி வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற பிரபஞ்ச பேராற்றல் மிகுந்த நம்பரானது இருக்குதுங்க. இந்த நம்பரை நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் வந்து கண்டுபிடிச்சாரு. அவர் தன்னுடைய ஆராய்ச்சிக்காக இந்த எண்களை பயன்படுத்தி நிறைய முறை வந்து அதில் சக்ஸஸ் ஆனதாகவும் தன்னுடைய புத்தகங்களில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த சேர்க்கை இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி முப்பது, இதனுடைய கூட்டுத்தொகை மூணையும் சைஃபரி ஆட் பண்ணிங்கன்னா மூணுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது ஆறு அப்படிங்கிற நம்பர், இது சஷ்டி திதியாக இருக்கிறதுனால அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதிங்கிறதுனால இங்கே ஆறுங்கிற நம்பர் ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற நம்பர், இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். இப்போ த்ரீ சிக்ஸ் நைன் சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இவை தவிர இன்றைக்கி அஞ்சு அஞ்சு அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இது பணவரவுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்னு சொல்லலாம். அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி ஆடி மாதம் பதினாலு, என்னுடைய கூட்டுத்தொகை அஞ்சு. புதன்கிழமைங்கிறது புதன் பகவானுக்கு உரியது, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. இதுங்க ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இந்த சிறப்பு இருக்கிறதுனால தான் மதியம் கூட ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது வந்து கையில் வந்து ஒரு சிம்பல் வந்து வரைஞ்சிக்க சொல்லி போட்டிருந்தேன். அடுத்ததாக செம்பருத்தி இலையோ அல்லது வெற்றிலையோ கிடச்சிச்சின்னா அதை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு பரிகாரங்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படிங்கும்போது பார்த்து அதில் ஒன்றையும் கூட செய்யலாம். இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கூட நீங்கள் செய்யலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். பிறப்பிறப்பு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்கனாலும் அங்கிருந்தும் செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த த்ரீ சிக்ஸ் நைன் சேர்க்கை இருக்கிறதுனால மதியம் இப்போ மூணு மணி ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, மூணு மணிலேருந்து மூணு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம். ஒருவேளை அதை தவற விட்டீங்க, வீடியோ லேட்டாக பார்க்குறீங்க அப்படிங்கும்போது மாலை ஆறு மணியிலிருந்து ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம். அதையும் தவறு விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது இரவு ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம். இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நீங்கள் சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணுன்னா நான் யூஸ் பண்ண மெத்தடு சொல்கிறேன். நான் வந்து கொஞ்சம் குங்குமத்தையும் கொஞ்சம் ஜவ்வாது இருக்குது பாருங்கள், இதை வந்துட்டு கலந்துக்கிட்டேன். இதை வந்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு கலந்துக்கிட்டேங்க. கெட்டியான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் கூட இதே போல் குங்குமத்தில் கொஞ்சம் ஜவ்வாதோ அல்லது பச்சை கற்பூரமோ இல்லை ஏதாவது ஒன்று பவுட்ரு மாதிரி பண்ணி கலந்துட்டு கொஞ்சம் பன்னீரோ தண்ணீரோ கலந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த பேப்பரில் என்னுடைய மோதிர விரல் இருக்குது இல்லையா, ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கர், அதை பயன்படுத்தி இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், அருங்கோண சிம்பல். இப்போ முருகப்பெருமானுக்கு நம்ம இந்த சரவண பவ எழுதுவோம் இல்லையா, இந்த ஸ்டார், இதை வந்துட்டு நான் அந்த பேப்பரில் வந்து போட்டுட்டேன். கொஞ்சம் பெருசாகவே வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ போட்டுட்டு என்னுடைய விருப்பத்தை வந்து நான் அந்த முக்கோணத்துக்குள்ளே வந்து எழுதினேன். ஏன்னா தனியாக ஒரு முக்கோணமே பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தி ஈர்க்கக்கூடியது. இங்கே நமக்கு ஆறு முக்கோணம் இருக்குது, அதனால் அதிகப்படியான பலன்கள் வந்து கொடுக்கும். இப்போ நான் ஆறு முக்கோணத்துலேயும் நான் வந்து ஆறு விருப்பங்கள் எழுதலை, ஒரே விருப்பத்தை தான் எழுதினேன். வந்து ஒரே ஒரு விருப்பம் வந்து என்னுடைய பர்சனல் அது, அதை வந்துட்டு நான் எழுதி வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு மூணே நாளுக்குள்ளாரையே வந்துட்டு நடந்துருச்சு. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு நாலஞ்சு முறை என்னுடைய முக்கியமான விஷயங்களுக்கு இது மாதிரி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அது எனக்கு வந்து நடந்திருக்குது. ரெண்டு தடவை மூணே நாளில் நடந்துச்சு. இன்னும் ஒரு தடவை பண்ணும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து ஆச்சு. அது நம்ம கேட்கக்கூடிய கோரிக்கையை பொறுத்து நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்குது. ஆனால் இந்த குங்குமம் ஜவ்வாது அல்லது குங்குமம் பச்சைக்கற்பூரம் இந்த பொடியை தண்ணீர்லேயோ பன்னீர்லையோ கலந்து நம்ம விரலால் இந்த அருங்கோணத்தை வரைஞ்சி எழுதும்போது உடனே வந்து ரிசல்ட் கிடைக்குது. உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் நான் பண்ணின மாதிரியே கூட அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கலாம். அந்த முக்கோணத்துக்குள்ளே உங்களுடைய ஆறு விருப்பத்தையும் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதலாம். பணம், மணி அப்படின்னு எழுதுங்கன்னா வேலை, ஜாப், மேரேஜ், குழந்தை, வீடு, தொழில், இந்த மாதிரி ஆறு முக்கோணத்துலையும் ஒன்று ஒன்றா ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் எழுதுங்க. இல்லைங்க எனக்கு இந்த ஒரு விருப்பம்தான் ரொம்ப முக்கியம், அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் நடந்துட்டால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நீங்களும் என்ன மாதிரியே ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் அந்த ஒரே விருப்பத்தையே வந்து எழுதிக்கோங்க. இங்கே சாய்ஸ் வந்து உங்களுது. நீங்கள் சிவப்பு நிற பேனால் எழுதுறீங்களா இல்லை என்ன மாதிரியே அந்த குங்கும பேஸ்ட்டில் எழுதுறீங்களா அப்படிங்கிற சாய்ஸ் வந்து உங்களுது. நான் வந்து அதை தான் பயன்படுத்தினேன். நீங்கள் இஷ்டப்பட்டால் அது மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இப்போ நடுவில் இருக்கிற இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்துட்டு எழுதிக்கோங்க. இதையும் பேனா பயன்படுத்துகிறவங்க பேனாவில் எழுதிக்கோங்க. அந்த குங்கும பேஸ்ட்டு பயன்படுத்துகிறவங்க குங்குமத்துலேயே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து இந்த ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் நம்ம விருப்பம் எழுதுன பாருங்கள். இதுக்கு பக்கத்துலலாம் நன்றி நன்றின்னுட்டு பேனாவாலேயே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. மொத்தம் ஆறு நன்றி வந்து இந்த இடத்துல இருக்கும். எப்போவுமே ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நன்றியை சொல்லிட்டோம் அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவங்க நம்புகிறாங்க, நன்றி சொல்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துருமா. அதனால் எப்போதுமே thank you அல்லது நன்றிங்கிற வார்த்தையை அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. இந்த மாதிரி law of attraction method use பண்ணும்போதாவது பயன்படுத்துங்க. இப்போ வந்து எழுதியாச்சு, அவ்வளவே தான். அடுத்து கொஞ்சம் வெந்தயம் வந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா பண்ணுங்கள். ஏன்னா இந்த வெந்தயத்துக்கு வந்து நினச்சதை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வந்து இருக்குது. அதனால் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வெந்தயம், அஞ்சு வெந்தயம் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து இந்த பேப்பருக்குள்ளே வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை மடித்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட விஷயம் நீங்கள் அதில் என்ன எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா அது வேண்டும்னு சொல்லி கேளுங்க. இப்போ ஒரு அஞ்சு லட்சம் பணம்னு வச்சுக்கோங்களேன், ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, த்ரீ சிக்ஸ் நைன் நன்றி, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பூஜை அறையில் உங்களுக்கு விருப்பமான சாமி படத்தில் வைக்கலாம், இல்லை கபோர்டில், பீரோவில், இந்த மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் வந்து இதையை வச்சுக்கலாம். உங்களுடைய நியாயமான விருப்பம் வந்து கண்டிப்பாக மூன்று நாட்கள், ஆறு நாட்கள், ஒன்பது நாட்களுக்குள்ளே நிச்சயம் வந்து நடந்திருக்கும். இது நடந்து முடிஞ்ச உடனேயுமே இதுக்குள்ளே இருக்கிற வெந்தயத்தை, யாராவது வெந்தயம் வச்சுருந்தீங்கங்கும்போது அதை பறவைகளுக்கு உணவாக வந்து கொடுத்துருங்க. இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி, இல்லைன்னா த்ரீ சிக்ஸ் நைன் நன்றின்னு சொல்லி வெளியில் ஊதி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இன்றைக்கி செய்யும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா முருகப்பெருமானுக்கு நம்ம இந்த சட்கோணம் வந்து யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி சஷ்டி திதியும் மேட்சிங்காக இருக்குது, இந்த த்ரீ சிக்ஸ் நைனும் இருக்குது. அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.